Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் கூடலூர் வந்ததா. ஸோ இது பார்த்தீங்கன்னா கேரளா தமிழ்நாடு பார்டரில் தாங்க இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு மேலே அப்ஸ்டாரில் ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரூஃபிங் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் நம்ம ரூஃபிங் ஒர்க். ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஷீட் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் டாட்டா தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பைப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அப்போலோ கம்பெனி பதினாறு கேஜி ஹெவி பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வீடியோ பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் போடுறேன். ஸோ நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குதானா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் கால் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கார்னரில் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு பீம் அடித்து ஸோ நாலு கார்னரும் பீம் கொடுத்துருக்கோம். சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மூணுக்கு மூணு ஹெவி கால் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம கேன் லிவர்லாம் பார்த்தீங்கன்னா can liver கைக்கால் டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மூணுக்கு ஒன்றரை பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம ஷீட் அடிக்கிற பைப் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
Hi friends, welcome to Kutty welding works. இதாங்க நம்ம புது சைட். சைட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம four side Kerala model roofing தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஒர்க் தான். ஸோ மெட்டீரியல் ஃபிட்டிங்ஸ் பொருளெல்லாம் வந்துருச்சு. ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அப்போலோ கம்பெனி பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மூணுக்கு ஒன்றரை பைப் யூஸ் பண்ணியிருக்கோம், மூணுக்கு மூணு பைப் யூஸ் பண்ணியிருக்கோம், ஒன்னே கால் பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஆறு இன்ச் ஆக்வா ஸ்டார் பாத்தி யூஸ் பண்ணிக்குவோம், ஸ்கொயர் பாத்தி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோட் மெட்ட மெட்டல் ப்ரைமர் தான், அதாவது எப்பாக்சி ப்ரைமர் தான். அதுவும் கிளைண்ட்டாக அடித்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நமக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஒர்க் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பீம் அடிக்க போகிறோம். அதாவது நாலு மூலைக்கு மட்டும் ஒன்னே கால் பைப் யூஸ் பண்ணி பீம் அடித்து லெக் செட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பீமுக்கு அவங்க யூஸ் பண்ணுற பைப் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் பைப் தான் யூஸ் பண்ணுறோம், ஒன்னே காலுக்கு ஒன்னே கால். ஸோ பதினெட்டு கேஜி பைப் தான் யூஸ் பண்ணுறோம். லெக்கோட ஹைட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு எட்டு அடி தான் வச்சுருக்கோம். ஸோ எட்டு அடி தான் எய்ம் பண்ணியிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் கொஞ்சம் முடிஞ்சு நம்ம செவுரு கட்டலை we board அந்த மாதிரி ஏதாச்சும் க்ளோஸ் பண்ண போகிறோம், போர்டு வச்சு ஒர்க் பண்ண போகிறோன்னா அது எட்டு அடிங்கும்போது ஒரு போர்டில் க்ளீனாக க்ளோஸ் ஆயிரும். நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கெல்லாம் வராது. அதனால் ரூமும் நல்லா சேஃப்டியாக இருக்கும். லெக் செட்டிங் ஆரம்பிச்சிட்டோம். லெக் செட்டிங் பார்த்தீங்கன்னா நாலு மூலைக்கு மட்டும் நம்ம நாலு கார்னர் மட்டும் six mm M S plate use பண்ணி டென் எம்எம் ஆங்கிள் போர்ட் போட்டு அடிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு லெக் தான் வருது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு இன்ச் எம்எஸ் பிளேட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிளேட் எம்எஸ் பிளேட் என்றைக்குமே யூஸ் பண்ணுவோம், நம்ம செவுரோட திக்னஸும் பார்க்கணும். ஸோ ஏன்னா நம்ம என்றைக்குமே மேலே அப்ஸ்டாரில் என்றைக்குமே நம்ம ஷீட்டு போடும்போது டைரெக்டாக நம்ம மேலே இருக்க டாப் சிமெண்ட்டில் போடக்கூடாது. அதாவது கீழேருந்து செவுரு எந்த லைனில் வருதோ சைடில் அதில் தான் போடணும். ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னா நம்ம டைரெக்டாக சிமெண்ட்டில் மட்டும் போட்டோம்னா அந்த வார்ப்பில் மட்டும்தான் அது நிற்கும். மூணு இன்ச்சு இல்லை நாலு இன்ச் திக்னஸ் தான் இருக்கும். ஸோ அதில் செட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு காங்கிரீட்டெல்லாம் போடும்போது வெயிட் ஆயிரும். மேக்ஸிமம் பெரிய காற்று புயல் அந்த மாதிரிலாம் வரும்போது அந்த மொத்தம் வீடும் டேமேஜ் ஆயிரும். ஸோ அதனால் என்றைக்குமே நம்ம அடிக்கும்போது செவுருலேருந்து கரெக்டாக செவுருக்கு டாப்பில் தான் அடிக்கணும், செவுரு எங்கே இருக்குதுன்னு பார்த்து. ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம்னா கார்னர் மட்டும் ஆறு இன்ச் எம்எஸ் பிளேட் யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த கார்னருங்கும் போது மூணு போல்ட்டு நமக்கு கிளியராக க கவர் ஆயிரும், ஒரு போல்ட் தான் மிஸ் ஆகும், வார்ப்பில் போகும். அதே மாதிரி சென்ட்ரு நாலு இன்ச்சுங்கும் போது நம்ம செவுரு மேக்ஸிமம் ஆறு இன்ச்சு இருக்கும். ஸோ ஆறு இன்ச்சுங்கும் போது நாலு இன்ச்சு ஈஸியாக கவர் ஆயிரும். நாலு போல்ட்டு போட்டு நல்லா டைட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எங்கே ஒர்க் பண்ணும்போது இது கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். நாங்களும் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் அப்படி தான். அதனால தான் ஒரு இடத்துல ஆறு இன்ச்சு பிளேட் போடுவோம், ஒரு இன்ச்சு இடத்துல பத்து இன்ச்சு போடுவோம், ஒரு இடத்துல நாலு இன்ச்சு போடுவோம். ஸோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம் நாங்கள். நம்ம இந்த கேப்லேயே ட்ரஸ் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம என்ன பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உத்தரமாக ஓட்டுருக்க பைப் பார்த்தீங்கன்னா மூணு கொன்ற பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி டாப்பில் பார்த்தீங்கன்னா நாலு கார்னர் ஓட்டியிருக்க பைப்பு மூணு கொன்ற பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டாப்பும் பார்த்தீங்கன்னா மூணு கொன்ற பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம எல்லா ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கும் மூணு கொன்ற பைப் ஒரே பைப் தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த பைப்போட கேப் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு அஞ்சு அடிக்குள்ளே கவர் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் அஞ்சு அடிங்கும் போது ஒரு நீட்டான இதாக இருக்கிறதுனால அஞ்சு அடிக்குள்ளே கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அதே எல்லா கார்னரும் கரெக்டாக கார்னர்லேயே கொண்டு வந்து நிறுத்திருக்கோம். ஏன்னா ஃபோர் சைடு ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக கார்னர் பிடிக்காட்டி அப்புறம் ஷீட்டை இறங்கி ஏறி வரும். ஸோ அது இல்லாமல் கீழேருந்து பார்க்கும்போதே அந்த வித்தியாசம்லாம் நமக்கு தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கோம்னா கரெக்டாக டயாமீட்டர் மென்ஷன் பண்ணி கரெக்டாக ஃபோர் கார்னர் கரெக்டாக பிரிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த எல்லா பைப் பார்த்தீங்கன்னா மூணு கொன்ற பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பதினெட்டு கேஜி பதினாறு கேஜி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். நாலு கார்னர்லாம் பதினாறு போட்டிருக்கோம். இடையில கொடுக்குறது பதினெட்டு கேஜி யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா எல்லாமே பதினாறு போட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரியே பதினாறு போட்டோம்னா காஸ்ட்டும் அதிகமாகும். அதனால் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி டாப்பில் ஓட்ட வேண்டிய பைப்பு பர்லிங் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி ஷீட் அடிக்கிற பைப் பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் இன்ச் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் பதினெட்டு பதினாறு மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம ஜிஐ கிளாம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சி ஆறு இன்ச்சு பாத்தி யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஆக்வா ஸ்டார் பாத்தி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பாத்தி கிளாம் செட்டிங் ஒர்க் தான் போயிட்டுருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா
ஸோ அதே மாதிரி நம்ம கார்னர் பொறுத்த வரைக்கும் இனிமேல் கிளியரான ஒரு அளவில் நாங்கள் போட மாட்டோம், எக்ஸ்ட்ரா பைப் விட்டுருவோம். ஸோ ஏன்னா அந்த கார்னர் டிவைட் பண்ணி வரும்போது கார்னர் மட்டும் எக்ஸ்ட்ரா வந்துடும். நம்ம நினைக்கிற ஃப்ரண்ட்டு சென்டர் பைப்பை விட எக்ஸ்ட்ரா வரும். அதனால் அந்த பைப் மட்டும் நமக்கு என்றைக்குமே ஒரு அஞ்சடி எக்ஸ்ட்ரா தான் ஓட்டுவோம். ஃபைனலாக கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்குவோம். ஸோ அதனால் அந்த பைப் மட்டும் எக்ஸ்ட்ரா ஓட்டுவோம். ஸோ அது எக்ஸ்ட்ரா ஓட்டின பைப்பு தான் நம்ம இப்போ ஃபுல் ஆல் ரவுண்டும் வந்து ஒன்னேகால் பைப் அடித்து கிளியர் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ ஏன்னா கிளியராக வரணுன்றதுக்காக. ஸோ அதே மாதிரினா பாத்தி கிளாம்பு ஒர்க்கும் அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு ரோட் சைடில் தான். ஸோ ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஃபோர் சைடு தான். ஸோ எல்லாமே வந்து குவாலிட்டி மெட்டீரியல் தான். அதே மாதிரி ஃபுல் வெல்டிங் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு ப்ரைமரி இன்னொரு கோட்டு கூட அடிக்க சொல்லுவோம். அது எப்போக்ஸி ப்ரைமர் அடிக்கும்போது இன்னும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் ரூஃபிங்க்கு. ஸோ அதனால் ப்ரைமர் ஒரு கோட்டிங் அடிக்க சொல்லிடுவோம். ஸோ அதே மாதிரி நம்ம மேலே பைப் அடிக்கும்போது அந்த கேப்பெல்லாம் இருக்காது. ஸோ கார்னராக கரெக்டாக டேப்பர் பீஸ் கட் பண்ணி வச்சு அடிச்சிடும். ஸோ அந்த மாதிரி சின்ன கேப்பெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா கம்பி பைப்பெல்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணி விட்ருவோம் ஃப்ளாட் வச்சு. ஏன்னா அந்த கேப் இருந்தாலும் அது பார்த்துக்கவும் அசிங்கமாக இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் காலத்தில் அதில் துரும்பெல்லாம் ஏற வாய்ப்பு இருக்குது. பின்ன இந்த சின்ன சின்ன பூச்சிங்க வண்டுங்க அந்த மாதிரியெல்லாம் எனக்கு கூடு கட்டிடும். ஸோ அது கிளைண்ட்டுக்கு டிஸ்டர்பாக இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் மேக்ஸிமம் எந்த கேப்பும் வைக்காமல் ஃபுல்லாக கவர் பண்ணி வெல்ட் அடிச்சிருவோம். அதே மாதிரி நம்ம ஷீட்டுக்கானாலும் சரி ஓடுக்கானாலும் சரி அந்த ட்ரஸ்ஸுக்கு அந்த ஏ ட்ரஸ் வரும்போது அந்த க்ராஸ் பார் கொடுத்துருவோம். ஸோ அது எதுக்காகனா லோடே இல்லாட்டி ஒரு வேளை லோடு வந்தாலும் தாங்கிறதுக்காக தான் அந்த க்ராஸ் பார். அந்த க்ராஸ் பார் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பார்க்கவும் அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஸோ நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆஃப் டே ஒர்க் வரும், அவ்வளோதான். பட் அதுக்காக நம்ம கொடுக்காம இருக்கக்கூடாது. அதெல்லாம் கொடுத்தா தான் நம்ம மெ மெயின் எவ் எலி ஹெவி லோடு எவ்வளோ வந்தாலும் கொஞ்சம் தாங்குற மாதிரி கெப்பாசிட்டி இருக்கும். ஷீட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைலாம் லோடு வராது. பட் ஓடெல்லாம் ஆகும்போது இன்னும் லோடு வரும். ஸோ இதுதான் நம்ம டாப் வியூ உங்களுக்கு பார்த்தா தெரியுது. ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சர் அடித்து பட்டி அடித்து பாத்திக்கலாம் வச்சு பெயிண்டிங் கண்டிஷன்லாம் நிறுத்தி வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களே எப்பாக்சி ப்ரைமர் ஒரு கோட் அடித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அடிச்சுட்டு நம்ம அடுத்து ஷீட்டோட ஒர்க் தான் பார்த்தோன்னா மேலே ட்ரஸ்ஸோட பைப்புக்கும் ப்ளஸ் அந்த உத்தரத்தில் லெக்குக்கு மேலே வர பைப்புக்கும் பார்த்தீங்கன்னா ஆங்கில சின்ன பீஸ் வச்சு வெல்டு அடிச்சிருக்கோம். ஸோ இது எதுக்காக அடிச்சிருக்கோம்னா ஸோ நம்ம கீழே மேலேயும் சும்மா தான் வெல்டு அடிப்போம். ஸோ கொஞ்சம் ஸ்ட்ராங் இருக்கிறதுக்காக நாலு கார்னரும் ரெண்டு சைடாக வச்சு அடிச்சிருப்போம். அதே மாதிரி சென்டரில் ஒரு பைப் விட்டு ஒரு பைப்பு வந்து இதே மாதிரி அடிச்சிருக்கோம். ஸோ ப்ரைமர் ஒர்க்கு பெயிண்டிங் ஒர்க்லாம் டாப்லாம் முடிச்சாச்சு. ஸோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணிப்போம், அந்த கேப்லேயே ஆக்வாஸ்ட் ஆரஞ்சு ஸ்கொயர் பாத்தி ஒயிட் கலர் வச்சு ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஒன் சைடு மட்டும் நம்ம வைக்கல. ஸோ அது சின்ன பொட்டு மட்டும் நமக்கு பத்தாம் போகுது. ஸோ அது வாங்கி ஷீட் வரும்போது வாங்கி கொண்டு வந்து வச்சிடலான்னு அப்படியே விட்டுட்டோம். ஃபோர் சைடை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரெஸ் அடித்து முடிச்சுட்டு தான் ஷீட்டோட மெஷர்மெண்ட் எடுப்போம். ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் வரும். அதே மாதிரி கட்டிங் நிறைய வேஸ்ட் ஆகாதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷீட்டு மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்து கொடுத்துட்டோம். ஸோ எப்படியும் ஷீட் வேறு ஒன் வீக் ஆகும். ஸோ ஷீட் போடுற வீடியோ செகண்ட் பார்ட்டில் போடுறேன். ஸோ thank you. நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குதானா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.